Welcome to Varahi Illam vlogger. நம்ம இன்னைக்கு அம்மா மகா வராகி, இந்த வராகி இல்லத்தோட தலைவியான மகா வராகியோட பூஜை தான் பார்க்க போகிறீங்க. பஞ்சமி பூஜை. அவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அக்னி நட்சத்திரம் காரணத்தினால நல்லா பழங்கள், அவங்களோட அலங்காரம் எப்படி நான் வந்து விளக்கேற்றி எப்படி சாம்பிராணி தூபதீப ஆராதனை காட்டுறேன்னு ஒரு மிக சிறிய வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. அம்பாளோட அலங்காரத்தை பார்த்துக்கோங்க. அம்பாள் இன்னைக்கு சிவப்பு பட்டு கட்டி, சிவப்பு நிற கண்ணாடி வளையல், சிட்டுகாசுலுன்னு சொல்கிற கண்ணாடி வளையல், பச்சை மரகதமான ஒரு கலரில் முத்துக்கள் மாரி அதை கோத்ததாக அம்பாள் கழுத்தில் வாங்கி போட்டிருந்தோம். அப்புறம் எப்பயும் போல் ஒரு நகை, மகாமேடூர் ஸ்ரீ சக்கரத்துக்கு குங்கும அர்ச்சனை வராகி நூற்றி எட்டு போட்டியால். அப்புறம் வராகி மாலையும் படிக்கப்படும் இந்த வீட்டில். வராகி இல்லத்தில் வராகி அம்மனுக்கு பஞ்சமி பூஜை இப்படி தான் நடைபெறும். வராகி அம்மனை சுற்றி அஞ்சு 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 விளக்கு குத்து விளக்கு ஏற்றி பத்து விளக்காக அங்கே ஏற்றி நல்லா பிரகாசமாக வச்சுருப்போம். பஞ்சமி மட்டும் இல்லை, பொதுவாகவே எங்கள் அம்மாவுக்கு மண்ணுக்கு ரெண்டு தீபம் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அப்புறம் இன்றைக்கி இளநீ, மாம்பழம், dragon fruit, red dragon fruit, அப்புறம் வாழைப்பழம், வெத்தலை பாக்கு வச்சு இன்றைக்கி நெய்வேத்தியம். அதுவும் மிக எளிமையாக நடந்தது நெய்வேத்தியம். பார்க்குறீங்க அம்பாள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. நல்லா சாம்பிராணி புகைலாம் போக போக அம்பாளுக்கு நூற்றி எட்டு மாலை பூக்கள் இந்த வாட்டி நாங்கள் வாங்கி சாத்தலை, இருந்ததை வச்சு பூஜை செஞ்சுக்கச்சு. எப்பயும் தேங்காய் விளக்கு போடுவோம். இந்த வாட்டி தேங்காய் விளக்கு போடாதவங்க இந்த மாதிரி பூஜை செஞ்சுக்கணும். ஆனால் அஞ்சு தீபம் ஏற்றிக்கோங்க. இழுப்பண்ண பாய்ச்சி ஏற்றுறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோவை பார்த்த வரைக்கும் நான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. வராகி அம்மா எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். Thank you. கண்டிப்பாக சர்ப்ரைஸ் பண்ணிடுங்க.